Hello, I am Muthuraman. India கடற்படையில் மூணு போர்க்கப்பல்கள் வந்து வாங்கியிருக்காங்க, சேர்த்திருக்காங்க. இந்தியா பெருங்கடலில் சீனாவின் சவாலை வந்து சமாளிக்க முடியுமா முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மூணு போர்க்கப்பல் வந்து என்னென்ன கம்பெனி, அதில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு முழு விவரம் பார்க்க போகிறோம். மறந்துடாமல் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா, என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டன் டிங்குன்னு அமைக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்திய கடற்படையில் ஐஎன்எஸ் வாக்ஷிர் நீர்மூழ்கி கப்பல் மற்றும் INS Surat மற்றும் INS Nilgiri P seven A என மூன்று போர்க்கப்பல்கள் ஜனவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அன்று ஒரே நேரத்தில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்திய பெருங்கடலில் சீனாவின் வலுவான இருப்புகளுக்கு எதிரான இந்தியாவின் ஒரு நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் சுமார் தொண்ணூத்தஞ்சு சதவீதமாக வர்த்தகம் இந்திய பெருங்கடல் மார்க்கமாக வந்து நடைபெறுகிறது. இங்கு சீனா கடற்படையினர்கள் இருப்பு அதிகமாக இருப்பதால் இந்தியாவுக்கு அதிக ஒரு சவால்கள் வந்து ஏற்பட்டு உள்ளனர். இந்தியா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த கப்பலை பத்தி ஒரு காலத்துல அட்லாண்டிக் பெருங்கடலுக்கும் இந்த முக்கியத்துவம் வந்து தற்போது இந்திய பெருங்கடல் வந்து பக்கம் திரும்புகிறது என்று அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். உலக வல்லரசு நாடுகளின் இடையிலான ஒரு நிலவும் போட்டிகளில் மையப்பகுதியாக இந்தியா பெருங்கடல் வந்து மாறி உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளனர். இந்தியா நலன்களை கருத்தில் கொண்டு கடற்படைகளை வந்து வலுப்படுத்தும் பணியில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது என்று அவர் தெரிவித்து வந்து உள்ளனர். மும்பையில் உள்ள மசோகோன் கப்பல் மற்றும் துறைமுகத்தில் இருந்த மூன்று போர் கப்பலுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டுக்கு வந்து அர்ப்பணித்து உள்ளனர். பாதுகாப்பு உற்பத்தி மற்றும் கடல்சார் பாதுகாப்பில் ஒரு முக்கிய தலைமையாக உருவாக்குவதற்காக இந்தியாவின் பார்வையை வந்து நிஜமாக்கும் வகையில் மூன்று பெரிய கடற்படை போர்க்கப்பல்கள் வந்து இயக்கப்படுகின்றது. இது மிகவும் வந்து முக்கியமாக வந்து கட்டமாகும் என்று அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். ஆனால் இந்தியா பெருங்கடலில் உள்ள சீனாவின் கடற்படையின் இருப்பை சமப்படுத்துவதில் இந்தியா எந்த அளவுக்கு, நம்ம நாடு இந்தியாங்க எந்த அளவுக்கு வந்து வெற்றி அடையும் என்பது கேள்விக்குறியா வந்து இருந்து வந்து உள்ளது. புதன்கிழமை அன்று வாக்ஷீர் அறிமுகம் வந்து செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்தியாவின் தற்போது உள்ள நீர்மூழ்கி கப்பலின் எண்ணிக்கை பதினாறாக வந்து அதிகரித்து வந்து உள்ளது. இது இந்திய பெருங்கடல் முதல் வங்காள விரிகுடா வரையிலான கடல் பாதுகாப்பில் இந்தியாவுடன் வந்து திறனை மேம்படுத்த வந்து உதவும். ஆனால் இந்தியாவின் முக்கிய போட்டி நாடான சீனாவின் கடற்படை பலம் வந்து தொடர்ச்சியாக அதிகரித்து வந்து வருகிறது. இதனால தான் இந்தியா பெருங்கடல் பகுதியில் நிலைமையை வந்து சவாலாகப்படுத்ததாக மாறி வருகிறது என்று பாதுகாப்பு நிபுணர்கள் வந்து கூறி வந்து உள்ளனர். பாதுகாப்புத்துறை ஆய்வாளர் ராகுல் பெடி அவர் வந்து இந்த கப்பலை பற்றி என்ன சொல்றாருன்னா, புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட கப்பலின் நோக்கமானது பழைய நீர்மூழ்கி கப்பல்களை வந்து மாற்றுவதும் தற்போது உள்ள திறன் வந்து இடைவெளியை வந்து குறைப்பதாக தான் என்றனர். பிராண்டுடன் இணைந்து இந்தியா செயல்படுத்தும் பி செவன் ஃபைவ் கார்பியன் நீர்மூழ்கி கப்பல் திட்டம் இந்த துறையில் இந்தியா வளர்ந்து வருவதை சுட்டிக்காட்டுது என்று அவர் வந்து தெரிவித்து உள்ளனர். யாருன்னா ராகுல் பெடி என்பவர். ஐஎன்எஸ் வாக்ஷீர் மற்றும் பிரான்சிடம் உரிமை பெற்று கார்பியன் பிரிவில் உருவாக்கப்பட்டுள்ள ஆறாவது டீசல் எலக்ட்ரானிக் நீர்மூழ்கி கப்பலாகும். அடுத்த மாதம் வந்து பாரிஸில் நடைபெற உள்ள செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டிற்காக மோடி பிரான்ஸ் செல்ல வந்து உள்ளனர். அங்கே மேலும் வந்து மூன்று கார்பியன் நீர்மூழ்கி கப்பல்களுக்கான ஒப்பந்தங்களில் அவர் வந்து கையெழுத்து வந்து விட்டார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய பெருங்கடலில் வேகமாக வளர்ந்து வரும் சீனா கடற்படையினர் வந்து தாக்கத்தை சமப்படுத்தும் வகையில் இந்தியா முதன்முறையாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் தான் உள்ள நாட்டில் உள்ள தயாரிக்கப்பட்டுள்ள தனது முதல் விமான தாங்கியை வந்து கப்பலை அறிமுகம் செய்து உள்ளது. பயன்பாட்டில் உள்ள ஐஎன்எஸ் விக்ராந்த் இந்தியாவின் இரண்டாவது விமான தாங்கி போர்க்கப்பல் வந்து ஆகும். இந்திய பெருங்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவின் பாதுகாப்பு தேவைக்காக ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ரஷ்யாவிலிருந்து ஒரு விமானம் வந்து தாங்கி கப்பல் வந்து வாங்கப்பட்டது. ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா என்று அழைக்கப்படும் அந்த கப்பல் சோவியத் கால கப்பல் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் மொத்தம் பதினாறு நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து உள்ளனர். நம்ம நாட்டிலங்க மொத்தம் சேர்த்து பதினாறு நீர்மூழ்கி கப்பல்கள் அப்படின்னு இருக்கிறது. அவற்றில் ஆறு நீர்மூழ்கி கப்பல்கள் நவீனமானவை. மீதமுள்ள பத்து நீர்மூழ்கி கப்பல்கள் இருபத்தொன்பது முதல் முப்பத்தி நாலு ஆண்டு வரை வந்து பழமையானவை. அந்த கப்பல்களில் வந்து இரண்டு அல்லது மூன்று ஓய்வு இருக்கும் சரிங்களா நிலையை வந்து உள்ளனர். கூடுதலாக ஆறு நீர்மூழ்கி கப்பல்களை வந்து கடற்படையினர்கள் சேர்ப்பது குறித்து கடந்த சில ஆண்டுகளால் ஆலோசனை சரிங்களா மீட்டிங் எல்லாம் போட்டு நடைபெற்று வருகிறது. அடுத்த இரண்டு முதல் அல்லது மூன்று மாதங்களில் மூன்று நீர்மூழ்கி கப்பல்களுக்கான ஒப்பந்தம் வந்து கையெழுத்து வந்து பட்டு உள்ளது. ஆனால் இந்திய கடற்படையின் வளர்ச்சிக்கான பாதை அவ்வளவு வந்து சோளமா வந்து அல்ல. ராகுல் பெடி அவரும் திரும்ப வந்து என்ன சொல்றாருன்னா, புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள வாங்சின் நீர்மூழ்கி கப்பல் தானாக இயங்கும் உந்து விசை கட்டமைப்பு இல்லை என்பதால் அது கடலின் மேற்பரப்பில் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ஒரு முறை வர நேரிடும் என்று குறிப்பிட்டுள்ளனர். இந்த உந்து விசை கட்டமைப்பு இருக்கும் ஒரு நீர்மூழ்கி கப்பல் நீர் அடியில் வந்து பதினஞ்சு முதல் இருந்து இருபது நாட்கள் வரை இயங்க முடியும். ஆனால் இந்தியாவின் ஒரு ஆறு நீர்மூழ்கி கப்பலின் இந்த அமைப்பை வந்து இல்லை. இதன் காரணமாக அவை இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஒரு முறைதான் கடலில் மேற்பரப்பிற்கு வர வேண்டியுள்ளது என்று ராகுல் பெடி அவர் வந்து விளக்கி வந்து உள்ளனர். இதை தவிர தான் ஐஎன்எஸ் வாக்சிஸ் டார்மியோ போன்ற ஆயுதங்கள் இன்னும் வந்து நிறுவப்படவில்லை. டார்பிடோக்களிலிருந்து ஒப்பந்தம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து பதினெட்டு காலகட்டத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. விஐபி ஹெலிகாப்டர்களை வந்து தயாரிக்கும் வெஸ்ட்லேண்ட் நிறுவனம் டார்பி கோன்களை வந்து உற்பத்தி செய்கிறது என்று அவர் மேற்கொள்ளியப்பனா காட்டியுள்ளனர். நீர்மூழ்கி கப்பல்கள் டார்பிடோக்கன்களை பொருந்தும் வகையில் தான் வடிவமைக்க வந்து பட்டது. ஆனால் வெஸ்ட்லேண்ட் ஊழலுக்கு பிறகுதான் ஒப்பந்தம் வந்து ரத்து செய்யப்பட்டதால் இதுவும் வந்து இழுபறி வந்து ஆகியுள்ளது. இப்போது நீர்மூழ்கி கப்பல் அறிமுகம் வந்து செய்யப்பட்டு விட்டது. ஆனால் அதில் டிராபிடோக்கள் இல்லை என்று அவர் தெரிவித்து வந்து உள்ளனர். பாதுகாப்புத்துறை தொடர்பான முடிவுகளில் ஏற்படும் தாமதம் இந்திய கடற்படையின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய வந்து தடையாக உள்ளது என்று அவர் வந்து குறிப்பிட்டு உள்ளனர். பொதுவாக இந்தியா தனது நீண்ட நில எல்லையில் அதிக கவனம் வந்து செலுத்துகிறது. ஏனென்றால் அது பாகிஸ்தான் மற்றும் சீனா போன்ற நாடுகளின் எல்லையை வந்து பகிர்ந்து கொள்கிறது. இது தொடர்பாக மேலும் பேசிய ராகுல், லடாக் அல்லது பாகிஸ்தானுடைய உண்மையான கட்டுப்பாட்டு எல்லை என்று அழைக்கப்படும் எல்ஓசியில் தான் அதிக ஒரு கவனம் வந்து செலுத்தப்படுகிறது. ஆனால் கடல் எல்லை பகுதியில் அத்தகைய கவனம் செலுத்தப்படவில்லை. கொள்கையை உருவாக்கும் ஒரு நபர்களின் கவனம் வந்து குறைவாக இருந்துள்ளது. போதுமான நிதியும் வந்து இல்லை என்றனர். இது மட்டும் கிடையாது, பாதுகாப்பு தளர்வாட உற்பத்தியில் சீனாவை விட இந்தியா பல மடங்கு வந்து பின்தங்கி உள்ளது. மேற்கொண்டு பேசிய ராகுல் பெடி என்பவர், தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ள மூன்று கப்பல்களையும் தயாரிக்க மூன்று முதல் நான்கு ஆண்டுகள் ஆனது. ஆனால் சீனாவில் உற்பத்தி மிகவும் வந்து வேகமாக வந்து நடைபெறுகிறது. வெறும் வந்து பத்து முதல் பன்னெண்டு மாதங்கள் இத்தகைய வந்து போர்க்கப்பல்களை சீனாவால் வந்து உருவாக்க இயலும். ஒரே வருடத்தில் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை கூடவே வந்து உருவாக்கும் திறன் அவர்களில் வந்து உள்ளது என குறிப்பிட்டுள்ளனர். அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் உற்பத்தியில் ஏற்படும் தாமதம் குறித்து சுட்டிக்காட்டிய அவர் யாருன்னா ராகுல் பெடி என்பவர், இந்திய கடற்படை இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை வந்து இயக்கிறது. நம்முடைய அணுசக்தி திட்டம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் தான் தொடங்கப்பட்டது. முதல் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் தான் கடற்படை வந்து சேர்க்கப்பட்டது என்று அவர் தெரிவித்து உள்ளனர். இரண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலான ஐஎன்எஸ் அரிகாட் ஆகஸ்ட் மாதம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் தான் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சீனா மற்றும் இந்தியாவின் கடற்படைக்கு இடையிலான பெரிய வித்தியாசம் உள்ளது என்று ரகுல் பேடி சரிங்களா கூறி வந்து உள்ளனர். சீனாவில் கடற்படையில் அறுநூறு போர்க்கப்பல்கள் வந்து நீருக்கு மேலும் மற்றும் அடியில் வந்து உள்ளனர். அதில் மூன்று கப்பல்கள் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள், ஐம்பது நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து உள்ளனர். அவற்றின் பதினைந்து நீர்மூழ்கி கப்பல்கள் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் இருந்து உள்ளனர். ஆனால் நம்ம நாட்டு இந்தியாவிடம் நூத்தி நாற்பத்தி நாலு போர்க்கப்பல்கள் மட்டுமே எப்படின்னா உள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் சீனா தன்னுடைய கடற்படையினர் வந்து வலிமையை கணிசமாக வந்து அதிகரித்து வந்து உள்ளது. சீனா கடற்படை பாகிஸ்தானில் உள்ள குவாட்டர் துறைமுகத்திலும் சரி, இந்தியா பெருங்கடலில் வந்து இலங்கையை வந்து அம்பந்தோடா துறைமுகத்தை வந்து இயக்கி உள்ள உள்ளது.
மியான்மரிலும் வந்து சீனா கடற்படை குறிப்பிடத்தக்க இருப்பை வந்து கொண்டு உள்ளது. இதை தவிர தாங்க மாலத்தீவு மற்றும் வங்கதேசத்திலும் சீனா செல்வாக்கு வந்து செலுத்துகிறது. ஒரு வகையில் இந்தியா கடற்படை சீன கடற்படையால் வந்து அனைத்து பாகங்களுக்கும் வந்து சூழப்பட்டுள்ளது என்று ராகுல் பேடி வந்து குறிப்பிட்டு உள்ளது. இத்தகைய சூழலை தான் அதனுடன் வந்து போட்டியிடுவது கடினமான விஷயம்தான். சீனாவின் இருப்பு மற்றும் அதனால் ஏற்படும் அச்சுறுத்துதல் அதிகரித்து வருவதாக இந்தியா கடற்படை வந்து நம்புகிறது. சீனாவின் பாதுகாப்பு படைகள் வந்து கடற்படை மிகவும் வந்து பழமையான சேவை என்பது நினைவில் வந்து கொள்ள வேண்டும். அதன் முக்கியத்துவம் மற்ற ஒரு இரண்டு இராணுவ படைகளை வந்து காட்டினாலும் அதிகமாக வந்து உள்ளது. சீனாவில் பாதுகாப்பு பட்ஜெட்டில் மற்ற ஒரு இரண்டு இராணுவ பிரிவுகளை வந்து காட்டினாலும் கடற்படைக்கு வந்து அதிக வந்து நிதி வந்து ஒதுக்குறாங்க சீனாக்காரங்க. ஆனால் இந்தியா பொறுத்த மட்டில் கடற்படைக்கு வந்து வழங்கப்படும் நிதியானது மற்ற இரண்டு இராணுவ பிரிவுகளுக்கு வந்து வழங்கப்படும் நிதியை காட்டினாலும் குறைவானது என்று ராகுல் பேடி வந்து சொல்லியிருக்காரு. இந்தியா பெருங்கடலில் சீனா உருவாக்கி வரும் உந்திக்கு முத்துமாலை, சரிங்களா, முத்துமாலை அது இங்கிலீஷில் வந்து ஸ்டாட்லிங் ஆஃப் பாரிஸ் என்று பெயர் வந்து போட்டிருக்காங்க. இந்தியா பெருங்கடலை சுற்றியுள்ள நாடுகளை வந்து தேவைப்படும் போது இராணுவ தேவைக்காக பயன்படுத்தப்படும் வகையில் உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குதல் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களை துறைமுகங்களுக்கு வந்து வழங்குவது போன்ற பணிகளில் வந்து சீனா ஈடுபட்டு வருகிறது. இந்த முத்துக்கள் வந்து சீனா தனது ஆற்றல் மற்றும் இராணுவ ஒரு நலனை வந்து பாதுகாக்க மத்திய கிழக்கில் இருந்து தென் சீனா கடல் வரையிலான கடல் மார்க்களில் மற்றும் பல ஒரு நாடுகளிலும் வந்து மூலோபாய உறவுகளை வந்து உருவாக்க கொண்டு வரப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஆப்பிரிக்காவில் ஜிபூட்டிகள் மற்றும் பாகிஸ்தானில் குவாடலும் துறைமுகங்களை வந்து கட்டி வருகிறது சீனா. இலங்கையில் உள்ள அம்பத்தோட்டாவே வந்து தொண்ணூத்தொன்பது வருட குத்தகைக்கு வந்து எடுத்துள்ளது அந்த நாடு சொல்லலாம். மியான்மரில் உள்ள கோகோ தீவில் சீனா கடற்படை வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த பெருங்கடல் பகுதியில் சீனாவின் கடற்படை செல்வாக்கை அதிகரித்து இந்த துறைமுகங்களை வந்து உதவியாக வந்து உள்ளனர். ஏபி செய்தி முகாமின்படி அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏபி செய்தி இந்தியாவின் தொண்ணூத்தொன்பது சதவீத கடல் வர்த்தகம் இந்தியா பெருங்கடல் வழியாக வந்து நடைபெறுகிறது. அதோ சமயம்தான் உலக இந்த வேர்ல்டுலேயே எழுபது சதவீதம் வந்து கடல் வர்த்தகத்தின் கிழக்கில் இருந்து மேற்கு நோக்கி வந்து மேற்கில் இருந்து கிழக்கு வந்து இந்திய பெருங்கடல் வந்து வழியே வந்து நிகழ்கிறது. அத்தகைய சூழலில் தான் இந்த பகுதியின் வந்து தானாவே வந்து போட்டி கடுமையாக வந்து உள்ளது. ராகுல் பேடி அவரு அதனால தான் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வந்து அதிக முக்கியத்துவம் வந்து உள்ளது. அதன் முக்கியத்துவம் வந்து வரும் காலங்களில் அதிகரிக்கும் என்று குறிப்பிட்டிருக்காரு. இந்த பிராந்தியத்தில் அமெரிக்க ஆதிக்கம் செலுத்துவதே சீனா வந்து விரும்பவில்லை. தற்போது அமெரிக்கா கடற்படைகள் வந்து பன்னெண்டு விமானம், சரிங்களா, பன்னெண்டு விமானம் தாங்கி கப்பல்கள் வந்து உள்ளனர். ராகுல் பேடி அவரும் மேற்கொண்டு எப்படி சொல்லிட்டு வர்றாருன்னா, சீனா இத்தகைய வந்து எதிர்க்கும் வகையில் ஏவுகணை வந்து அமைப்பு உருவாக்கி உள்ளது. இது ஏடி ஏவுகணை, அதை வந்து ஏர் இன்டெலிஜென்ஸ் மிஷின் சரிங்களா சொல்லலாம், தொழில்நுட்பம் என்று அழைக்கப்படுது என்று கூறியுள்ளனர். இது தரையில் வந்து நிறுவப்பட்டுள்ளது. இது முந்நூறு முதல் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் தாக்குதலை வந்து நடத்தும். இது அமெரிக்காவின் விமான தாங்கி கப்பல்களுக்கும் அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தி வந்து உள்ளது. ஏனென்றால் அக்கப்பல்கள் வந்து தாக்கப்பட்டால் அவை முற்றிலும் வந்து பயனற்றதாகிவிடும். சீனா இந்த அமைப்பை பாகிஸ்தானுக்கு வந்து வழங்குகிறது என்பதால் இந்தியாவும் சரி சிரமங்களை வந்து சந்திக்கும் என்று அவர் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர சீனா பாகிஸ்தானுக்கு நீர்மூழ்கி கப்பலை வந்து வழங்க உள்ளது. இதன் காரணமாக பாகிஸ்தான் கடற்படையினர்களின் திறன் வந்து அதிகரிக்கும். ராகுல் பெடி ஏர் இண்டிபெண்டன்ஸ் ரல்ஸ்பன்சன் அமைப்பின் காரணமாக இந்தியா கடற்படையின் நீர்மூழ்கி கப்பல்களுடன் வந்து ஒப்பிடும்போது பாகிஸ்தான் கடற்படையினர் திறன் சற்று வந்து அதிகரிக்கும். கடந்த பதினெட்டு ஆண்டுகளால் இந்தியா கடற்படை இந்த அமைப்பை வந்து நிலவு வருவது குறித்து ஒரு பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெற்று வந்து வருகின்றது. ஆனாலுங்க இன்னும் வந்து முடிவு வந்து எடுக்கப்படவில்லை என்று தெரிவித்து வந்து உள்ளனர். இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்தில் கொள்முதல் தொடர்பான முடிவுகளை எடுக்க நீண்ட ஒரு செயல்முறை வந்து உள்ளது. இது கடல் பணியினர் வந்து ஒரு வளர்ச்சியிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்தியா இந்த முடிவெடுக்கும் ஒரு செயல்முறைகளை வந்து விரிப்படுத்த வேண்டும் என்று ராகுல் பேடி சரிங்களா அவரும் தெரிவித்து வந்து உள்ளனர். மறந்துடாம இந்த மூணு போர்க்கப்பலை பற்றி என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.